நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய துயர சம்பவம் நடந்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது வட இந்தியாவில் 3 மாநிலங்கள் அடுத்தடுத்து இந்த கிளவுட் பஸ்ட் என்று சொல்லக்கூடிய மேக வெடிப்பு நடந்திருக்கிறது. இதில் இப்போ ஹிமாச்சல பிரதேசத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 200க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இன்னைக்கு காலையில் கூட காஷ்மீரில் திரும்ப நடந்திருக்கிறது. இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி, இதற்கு என்ன தீர்வு என்று குறித்து நம்முடன் விவாதிக்க திரு Vedic Ramachandran அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது உங்களுடைய வானிலை அறிக்கையை வந்து இந்த ஆண்டுக்கான அறிக்கையை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க, ஆண்டு தொடக்கத்திலே ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. மேகவெடிப்பு நடக்கும் என்று 20க்கும் மேற்பட்ட இடத்துல குறிப்பிட்டிருந்தீங்க. அப்போ சமீபத்தில் நம்ம Chanakyaa வில் கொடுத்துருந்த பேட்டியில் கூட நீங்கள் வந்து இதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ இது எதனால் நடக்கிறது, இதற்கு என்ன தீர்வு சார்?
அதாவது இப்போ என்னுடைய ஆராய்ச்சின்றது வேத விஞ்ஞானம், அதாவது பிளானட்ஸோட இன்வால்மெண்ட்டு நம்மளுடைய பூமியில் இருக்கிற இயற்கை நிகழ்வுகளில் ரொம்ப குறிப்பான அவங்களுக்கு உண்டான காரணிகள் இருக்குது. அதை நான் ஐடென்டிஃபை பண்ணி தான் இத்தனை நாள் நான் ஃபோர்காஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய ஃபோர்காஸ்ட் முன்னாடியே பப்ளிஷ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து ஒரு எச்சரிக்கை உருவாக்க முடியும் அப்படின்றது தான். இப்போ இந்த சொன்ன தேதியில் தான் இந்த நிலச்சரிவுகள், பெருமழையெல்லாம் பெஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இப்போ பெஞ்சது வந்து க்ளவுட் பஸ்ன்றதை விட பெருமழைன்னு தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் மேலே இதில் வருத்தமான விஷயங்கள் என்னென்னா, 24 ஹவர்ஸ்லேயோ இன்னும் 72 ஹவர்ஸ் முன்னாடியோ கொடுக்குற வார்னிங் வந்து ஜனங்களுக்கு சரியாக போய் சேர்றதில்ல. அதுவுமே 19 ரூபா இருக்கும் இந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Field staff, national disaster management, national disaster rescue force அதெல்லாம் இருக்காங்க. பட் எல்லா இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஈவெண்ட் இருந்ததுக்கப்புறம் ஜனங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு போகிறாங்களே தவிர முன்னாடியே தடுக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானம் இந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தை வந்து எந்த காரணத்தினால அதை ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த நிகழ்வுகள்லாம் எனக்கு வந்து மனசில் ஒரு பயத்தையும் கிளியும் உண்டாக்குது. காரணம் என்னென்னா, வரப்போகிற செப்டம்பர் 3ஆம் வாரத்துலேருந்து ஆரம்பித்து தென் மாவட்டங்கள், குறிப்பாக தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இது போல் பல நிகழ்வுகளை சந்திக்க இருக்கு. அப்போ வந்து இதை வந்து ஒரு குறிப்பிட்ட இப்போ குறிப்பிட்ட ஏரியாவை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சி இருக்கும்போது நிச்சயமாக அந்த ஏரியாவில் இருக்க மக்களையும் அந்த ஏரியாவில் இருக்க மூவபிள் ப்ராப்பர்ட்டியை மூவ் பண்ணி ஒரு பெரிய இழப்பை தவிர்க்க முடியும். அதுதான் இந்த ஆராய்ச்சி நோக்கம். இது வந்து சொல்கிறதுக்கான geocentric study of planets involvement, அதாவது பூமியை மையமாக வச்சு சோலார் சிஸ்டம் இருக்க பிளானட்டை, ஜோடியாக்கில் இருக்க ஸ்டாரு, இவங்களோட அலைன்மெண்ட்னால இந்தந்த நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத கணிச்சு நான் ஆராய்ச்சி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு என்னுடைய புத்திசாலித்தனம் லிமிட்டட் தான். இதை வந்து ஆராய்ச்சி நிறுவனங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கையில் எடுத்து இது பண்ணணும்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் ஆரம்பத்துலேருந்து தென் மாநிலங்கள் 3ஆம் வாரத்துலேருந்து தென் மாநிலங்களில் பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
செப்டம்பர் 3ஆம் வாரத்துக்கு அப்புறம். ஆமாம்
உங்களுடைய ஃபோர்காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த செப்டம்பர்லேருந்து இந்த ஆண்டு இறுதி வரைக்குமே ஒரு 4லேருந்து 5 முறை வந்து புயல் உருவாக வாய்ப்புன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதை புயல் சின்னம், அதாவது புயல்னால் உடனே புயல்னு நினச்சிப்பாங்க. புயல் நிச்சயமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புயல் வந்து அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு நிறையா சந்தர்ப்பங்கள் இருக்குது. பட்டு செப்டம்பர் 24ஆம் தேதியிலேருந்து ஒரு பெரிய மேகவெடிப்பு இருக்குது. அந்த ஆமாம் ஆமாம், அந்த லொக்கேஷன் கொடுத்து நான் கொடுத்துருக்கேன்.
தென் மாநிலங்கள்.
என்னோடய ஃபோர்காஸ்ட் வந்து மக்கள் படிக்க, இப்போ நான் வந்து ஃபோர்காஸ்ட் சொல்லிட்டேன்னா அந்த தேதியை மட்டும் ஞாபகம் வச்சுப்பாங்களே தவிர அந்த ஃபோர்காஸ்ட்டை போய் பார்த்து அந்த பேஜை டவுன்லோட் பண்ணிக்கிட்டோ இல்லை அந்த பேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்க எச்சரிக்கையாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் நான் கொடுத்துருக்க மிக முக்கியமான ஒரு கணிப்பு என்னென்னா, 1000 வருடங்களுக்கு இல்லாத அளவுக்கு மிக மிக பயங்கரமான இடி மின்னல் தாக்கல் இருக்கும். கில்லர் லைட்னிங் அப்படின்றது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கேன். அது செப்டம்பர் மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிடும் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் 2ஆம் வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிடும் கொடுத்துருக்கேன். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் செப்டம்பர், நான் சொல்கிறேன் இல்லையா, செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு அப்புறம், அந்த தேதிக்கு அப்புறம் இருக்கிற நிகழ்வுகள் வந்து மிகப்பெரிய நிலச்சரிவு, மிகப்பெரிய க்ளவுட் பஸ்ட்டு, மிகப்பெரிய இடிமின்னல் தாக்கல் எல்லாமே சேர்ந்துருக்க போகுது. அப்போது திருப்பி திருப்பி பயமுத்துறான் இல்லை இது ஏதோ ஒரு இது சென்சேஷனைஸ் பண்ணுறதுக்காக சொல்கிற மாதிரி நினச்சிக்கும் போது வருத்தமாக இருக்குது. நிறையா சொல்கிறது நடந்திருக்கு, இந்த வருஷமும் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இது வார்னிங்காக எடுத்துக்கிட்டு இப்போ ஆரம்பித்தா கூட செப்டம்பருக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த லாட்டிடியூட், இந்த லாஞ்சிடியூட், இந்த ஊர் இப்போ வந்து வடக்க வந்து உத்தராஞ்சல்லையும் சரி, காஷ்மீர்லேயும் சரி, இமாச்சல் பிரதேசம் சில கிராமங்களே அடித்து போயிடுச்சு. இப்போ கிராமத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க, யார் இருந்தாங்க, யார் சர்வே பண்ண காணவில்லை, இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, இத்தனை பேர் காணவில்லை அப்படின்றாங்க. பட் காணவில்லைன்றவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன தெரியல. நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரணுமா? வேண்டாம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இப்போ ஆரம்பிக்கட்டும். நான் 100% ஃப்ரீயாக தான் என்னோடய ஆராய்ச்சி கொடுக்குறேன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு பைசா வேண்டாம். எனக்கு சொல்கிறது என்னென்னா, இது ஒரு உன்னதமான ஆராய்ச்சி, உலகத்தில் எந்த ஏஜென்சிக்கிட்டையும் இல்லாத ஒரு ஆராய்ச்சி. இதை வந்து துல்லியமாக எடுத்துகிட்டு போகும்போது இந்த கிராமத்தில் இருக்கவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு சின்ன லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் ஸ்கொயர் போட்டு இந்த ஸ்கொயரில் இருக்கவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்றது நான் துல்லியமாக நம்புகிறேன்.
ஆனால் அந்த லாட்டிடியூட் வந்து நீங்களே உங்களுடைய ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தீங்களா சார்? ஆனால் 16 to 18 degree sir.
அது வந்து ஆக்சிஸ் ஆஃப் மான்சூன் ஆக்டிவிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா வந்து கிட்டத்தட்ட -15% தென்மேற்கு பருவமழை குறைந்த மழை கிடச்சிருக்கு. இப்போ அதுவுமே நீங்கள் வந்து இந்த வருஷம் என்னோடய குறிப்பில் இன்னொரு முக்கியமான வார்த்தை நீங்கள் ஃப்ரேஸ் படிச்சிங்களான்னு தெரியல, there will be more rainfall in hilly and high altitude regions than the பிளைன்ஸ்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டில் பெஞ்சிருக்க மழையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்ட், சின்னக்காலர், வால்பாறை அந்த மாதிரியா ரீஜன்ஸில் பெஞ்சிருக்க மழையெல்லாம் வச்சு ஆவரேஜ் போட்டு தமிழ்நாட்டில் வந்து +14% கிடச்சிருக்கு அப்படின்ட்டுவாங்க. பிளெயின்ஸும் நிறைய இடத்துல பெருசாக மழை கிடைக்கல. அண்ட் ரெண்டாவது 2 mm 5 mm பெய்கிற மழையெல்லாம் கூட இவங்க டோட்டல் எடுத்துக்கிறாங்க. இந்த 2 mm மழை பெஞ்சு பூமி உறிஞ்சிக்கிறதுலாம் எவாப்ரேஷன்லேயே போயிடும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போகிறாங்க. நான் அதை பற்றி நான் குத்தம் சொல்ல வரும்போது அது that is the method they are following. அது அதில் வந்து என்ன ரிஃபார்ம் பண்ணணும்னு அவங்க தான் டிசைட் பண்ணணும். பட் இந்த பெருமழைகள் நடந்திருக்கு எல்லாமே. இப்போ மகாராஷ்டிராவில் பெஞ்சிருக்க மழை எல்லாமே ஹை ஆல்டிடியூட்டில் தான் பெஞ்சிருக்கு, பிளெயின்ஸை விட. பட் மகாராஷ்டிராவில் வந்து அந்த ரிவர் ஓட்டத்துலேயும் சரி அந்த தண்ணிகள் கீழே தான் வந்து இருதுன்றதுனால நீர் ஆதாரங்கள் பெருகிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஊட்டிலேயோ இதுலேயோ பெய்யறது வந்து அந்த ரிவருக்கு போகிறதே தவிர கிருஷ்ணகிரி, அந்த உள் மாவட்டங்கள், தருமபுரி, இன்னும் சொல்லப்போனால் அந்த திருவண்ணாமலை, திருவள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் பரவலாக மழை கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இப்படி எப்படின்ற மாதிரி ஒரு நார்மலுக்கு தான் கிடச்சிருக்கு, எக்ஸஸாக கிடைக்கல. பட் அவங்க போடும்போது பார்த்தீங்கன்னா +15% கிடச்சிருக்கு அப்படின்னு போடுறாங்க. ஸோ அது ஒரு குறிப்பு. இந்த 15 டிகிரிலேருந்து 16 டிகிரிலேருந்து 18 டிகிரி அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறது காரணம் என்ன, இதுக்கு மேலே இருக்க எல்லாமே எக்ஸஸாக கிடச்சிருக்கு,
அதாவது அந்த ஆந்திரா தெலுங்கானா அந்த ரீஜியன்
அதுக்கு மேலேருந்து எல்லாமே எக்ஸஸாக கிடச்சிருக்கு. அப்போ வந்து இது வந்து ஒரு விஞ்ஞானம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஜோனை பிரித்து கொடுக்குறது. இது வந்து மீட்டராலஜி டிபார்ட்மெண்ட் வந்து ஆக்சிஸ் ஆஃப் மான்சூன் ஆக்டிவிட்டி இல்லைன்னா ஒரு டிப்ரெஷனோட ஆக்சிஸ் அப்படின்னு கொடுப்பாங்களே தவிர பர்ஃபார்மன்ஸ் ஆக்சிஸில் இது கொடுக்க மாட்டாங்க. நான் பர்ஃபார்மன்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து what is the force that is behind this அப்படின்றத என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த ஃபோர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ ஒரு ஆக்சஸ் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்கிறோம். இந்த உத்தராயணம் தட்சிணாயணம்ன்றதை வந்து நம்மளோட ஈக்குவேட்டரோட கம்பேர் பண்ணி பார்த்தா உத்தராயணத்தும் போது நம்மளோட ஈக்குவேட்டர் வந்து டுவர்ஸ் 23 டிகிரிஸ் ப்ளஸில் போயிருக்கும். தட்சிணாயணத்தும் போது நம்மளோட ஈக்குவேட்டர் வந்து டுவர்ஸ் -23 டிகிரியில் போயிருக்கும். இது ஒரு ஆக்சஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆக்சஸ் வந்து மேலேயும் கீழேயும் இதே மாதிரியான நிலைக்கு தான் இந்த 16 டிகிரிலேருந்து 18 டிகிரி ஆக்சஸ் வந்து டில்ட்டாக போகுது. அப்வர்ட்ஸ்னு கொடுத்துருக்கேன். இப்போ டவுன்வர்ட்ஸ் போக ஆரம்பிக்க போகுது. இப்போ டவுன்வர்ட்ஸ் ஆக போகும்போது கீழே இருக்க ஏரியாவில் இயல்புக்கு அதிகமாக மழை கிடைக்கும், மேலே இருக்க ஏரியாவில் மழையோட அளவுகள் தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அந்த ஏரியா தான் we are slowly reaching. அந்த ரீச் பண்ணுறது வந்து கரெக்டாக சொல்கிறது இருந்தால் செப்டம்பர் 2ஆவது வாரத்துக்கு அப்புறம் 3வது வாரத்துலேருந்து ஆரம்பித்து மிக தீவிரமான மழைகள். அதாவது இது என்னென்னா, ஒரு மான்சூன் ரெயின்னா நின்று நிதானமாக பெஞ்சு நம்மளுக்கு வந்து நீராதாரங்கள் பெருகிறது, ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இது அப்படி இல்லை. இந்த மாதிரி க்ளவுட் பஸ்ட் நிறையா இருக்குது. இந்த க்ளவுட் பஸ்ட்டுன்றது வந்து ஏரி கரைகள் சரியா இல்லைன்னா உடஞ்சி போகும். இப்போ உத்தராஞ்சலில் நடந்த பேரழிவே காரணம் என்னென்னா, ஏற்கனவே அந்த ஏரி வந்து ரொம்ப நிரம்பி இருந்தது. ஒரு அதிகமான மழை பெஞ்சிருக்கு, அந்த ஏரியோட கொள்ளளவு ஃபஸ்ட் வரல, அப்புறம் அந்த பேங்க்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரியல. ஒரு வீக்கஸ்ட் பாயிண்ட் போதும் இல்லையா?
எஸ்
அந்த weakest point has triggered it. அதுக்கப்புறம் அது ஏற்கனவே ஒரு ரிவர் தான் இருந்திருக்கு, அதை ஓவர்ஃப்ளோ ஆகி ஒரு ஊரையே அழிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ அது மாதிரி திருப்பி திருப்பி நடக்கும்போது இதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஞ்ஞானம். இப்போ இமேஜின் பண்ணி பாருங்கள், என்னுடைய ஃபோர்காஸ்ட் வந்து ஜூலை மாதத்தில் இந்த மாதிரி இருக்குன்னு கொடுத்துருக்கேன். ஜூலை எண்டுலேருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து இந்த வருஷம் ஆரம்பத்திலே பார்த்துருக்காங்க, இந்த ஆராய்ச்சி துல்லியமாக எட்டு போயிருக்காங்க. அப்படின்னும் போது எந்த லேட்டிடியூட் எந்த லாட்டிடியூட் தெரியும் போது இந்த ஏரியாவில் இருக்க லேக்ஸ் எல்லாம் பட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கா, ஒரு 5 அடி 10 அடி தண்ணி கம்மியாக வச்சுப்போம், நம்மளுக்கு தான் மான்சூன் நிறையா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்லாம் பண்ணும்போது இந்த பேரிழப்பு இல்லாமலே தடுத்துருந்துருக்கலாம். அதுதான் என்னுடைய ஆதங்கம்.
Yes sir. இப்போ உங்களுடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா once in a millennium catastrophe அப்படின்னு கூறியிருக்கீங்க. அது நீங்கள் இந்த தென் மாநிலங்களில் நடக்க போகிறதா தான் சொல்லியிருக்கீங்களா? இல்லை?
ஆமாம் ஆமாம், தென் மாநிலம் தான், குறிப்பாக தென் மாநிலம் தான். சவுத் ஆந்திரா, சவுத் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஸ்ரீலங்காவும் சேர்த்துக்கலாம். இது எதுனா இதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த இடிமின்னல் தாக்கத்தை பற்றி என்னுடைய இதுக்கு முன்னாடி இருக்கிற பீரியட்லேயும் கொடுத்துருக்கேன். அது யாரும் பேப்பரில் ஒரு மூலையில் வருமா இருக்கும். எஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் அதை பற்றி பெருசாக தமிழ் பேப்பர்லலாம் வர்றது கிடையாது. வெப்சைட்டில் தான் நிறையா வருது. இது வரைக்கும் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் பீகார், ஒரிசா, யூபி அங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 240 பேர் மின்னல் தாக்கத்தினால உயிரிழந்திருக்காங்க. இது வருஷா வருஷம் நடக்கிறது அப்படின்னு தள்ளி விட முடியாது. அதை சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானம் இருக்குது, சொல்ல இந்த டேட்டுன்னு சொல்லிருக்கு, அந்த டேட்டில் நடந்திருக்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஃபஸ்ட்டு மக்களுக்கு அவேர்னஸ் கொண்டு போகும்போது அவங்களை தங்களை தற்காத்துக்கிறதுக்கு முடியும். இது ஒவ்வொருத்தருக்கும் போய்ட்டு நம்ம போய் அட்வைஸ் பண்ணிக்க முடியாது. ப்ராபகண்ட் பண்ணணும், இந்த தேதி நம்ம இடிமின்னல் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றது. அதை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றதுன்னும் போது எனக்கு இன்னும் ஒரு பதப்பதிப்பு தான் இருக்குது தவிர இது எப்படி மக்கள்கிட்ட எட்டு போகணுன்றதுக்கு உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் அடிக்கடி அதை ஃப்ளாஷ் பண்ணணும்.
Yes sir.
இப்போ என்னுடைய குறுக்கிப்பு வந்து யார் பார்க்குறாங்களோ இல்லையோ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ உங்களுடைய ரெகுலர் நியூஸில் வரும்போது இந்த தேதியில் இடிமின்னல் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்காது அப்படின்னு சொல்லி இது பண்ண. குறிப்பாக வந்து சில பஞ்சாங்கத்தை பார்க்குறவங்க கூட தெரிஞ்சுக்கலாம். சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சதுர்தசி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இதுக்கெல்லாம் விஞ்ஞானம் இருக்குது. இது உடனே இது என்ன சார் பழம்போக்குத்தனமா அப்படின்னு பேசினாங்கன்னா இந்த விஞ்ஞானம் தெரிஞ்சதுக்கப்புறம் இது பழமையாக இது விஞ்ஞானமானு அவங்க காணணும். They are not suppose to comment just off the இது பேசக்கூடாது. இது பூர்ணமான விஞ்ஞானம்.
Yes sir. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் குறிப்பிட்ட அந்த தென் மாநிலங்களில் ஒன்லி இந்த சைக்ளோன் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் கூட இங்கே வந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ அந்த மாதிரி வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிலநடுக்கங்கள் வந்து நான் எதிர்பார்க்குறது வந்து ஒன்லி டியூரிங் நவம்பர். அது வந்து சுனாமி ட்ரிகர் பண்ணக்கூடிய நிலநடுக்கங்கள் நவம்பர்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஜனவரி 15 வரைக்கும் இருக்கிற பீரியட் வந்து we have to be very very careful. But again அதுவுமே வந்து அந்தமான் அந்த மாதிரி சமயத்து அந்த இடத்துல பெருசாக வந்ததுன்னா it can trigger a tsunami. Tsunami வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அமைப்புகள்லாம் இருக்குது. பட் மெயினாக வந்து இந்த சைக்ளோன் க்ளவுட் பஸ்ட் ரெண்டுமே கம்பைன் ஆகிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நான் வந்து என்னோடய குறிப்பில் ஒன்று கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. பேக் அண்ட் ஃபோர்த் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கேன் என்னோடய இங்கிலீஷுக்கு. அதாவது முன்னுக்கு பின், அதாவது இந்த அம்மியில் அரைக்கிற மாதிரியே சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியா ஒரு காற்று தாழ்வு நிலை கரையிலிருந்து உள் புகுந்து திருப்பியும் கரைக்கு போய் இந்த மாதிரியே வந்து வந்து பண்ணும்போது இந்த damage is going to be enormous. So அது மாதிரியா ஈவெண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்கேன். எஸ்பெஷலி ஃப்ரம் அக்டோபர் 2லேருந்து ஆரம்பித்து it is going to be up to December அந்த பீரியட்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வு இருக்கும்போது அந்த பாதிப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இயல்பு வாழ்க்கை சுத்தமாக கெட்டு போகும், அன்றாட தேவைகள் கிடைக்காம போகும். நம்ம ப்ரொவிஷன் வாங்கி வச்சுக்கலாம் சார், வெஜிடபிள் கிடைக்கணும், வேறு ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னா கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் வந்து how to handle it அப்படின்றதுக்கு தான் இந்த முன்கூட்டியே சொல்லக்கூடிய இது இந்த வானிலை குறிப்புகள்.
Yes sir. இப்போ இந்த க்ளவுட் பஸ்ட்டு இப்போ இந்த வெள்ளத்துக்கெலாம் என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறப்படும் காரணம் என்னென்னா, டீஃபாரஸ்டேஷன் அங்கே நிறைய நடக்குது, எக்கனாமி டெவலப் ஆகிறதுனால அர்பனைசேஷன் நிறைய பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த ஒரு வாதம் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப தவறான வாதம். என்னென்னா, உலகத்தில் வந்து ஹியூமன் ஹேபிடேஷன் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் இருக்க ஏரியாவில் it is less than 3 to 5%, including agriculture land, industrial land எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்தால் கூட 10% தான். அந்த 10% வந்து உலகத்தையே கெடுக்கிறதுன்றது ஃபஸ்ட்டு சரிப்பட்டு வராது. ரெண்டாவது, டீஃபாரஸ்டேஷன்றது தப்பான ஸ்டேட்மெண்ட். தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி பரவலாக ஃபாரஸ்ட் ஏரியாஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் ரிப்போர்ட்டு. அப்புறம் குளோபல் வார்மிங் சொல்கிறது வந்து it is only a propaganda. Developing countries வந்து டெக்னாலஜி அக்சஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத டினை பண்ணுறதுக்காக இந்த டீப் ஸ்டேட்டும் வளர்ந்த மேற்கத்திய நாடுகளும் தங்களுடைய கண்ட்ரோல் போய்டுன்ற பயத்தில் உருவாக்குற ஒரு போலியான ஒரு கருத்து உருவாக்கம். அதை நம்ம வந்து அது கருத்து உருவாக்கமாக அவங்க பண்ணிட்டு போகணும், நம்ம எதுக்கு சக்கமானோம்? நம்ம we have to go for a development. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த ஃபாஸ்டஸ்ட் சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணிருக்க ஆரம்பிச்ச கண்ட்ரி இந்தியாவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ நானே வீட்டில் போட்டிருக்கேன், I'm enjoying the benefits. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரியே அடாப்ஷன் இருக்கும்போது இந்த இயற்கை சீற்றங்களுக்கு உண்டான காரணம், விஞ்ஞான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காம உடனே எங்களுக்கு சொல்ல தெரியலன்னா குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு நாங்கள் போய் ஒளிஞ்சுப்போம் அப்படின்றது வந்து ஒரு புத்திசாலியான ஒரு சொசைட்டிக்கு உண்டான சரியான அணுகுமுறை கிடையாது.
Yes sir. இப்போ உங்களுடைய ஃபோர்காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே இயல்பை விட வெப்பநிலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம சென்னையிலே அதை ஃபீல் பண்ணுறோம். என்னதான் மழை பெஞ்சாலுமே அங்கே இந்த ஒரு புழுக்கமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சார்?
இது வந்து நம்ம தப்பிச்சிட்டோம். இப்போ entire Europe, North America, Canada எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு எரிஞ்சிட்டு இருக்குன்னா, அவங்களது வீடு எல்லாமே மரத்தினாலையும் இதனாலையும் கட்டப்பட்டு, ப்ளைவுட்னாலையும் கட்டப்பட்டது, எல்லாம் ஓடி போயிட்டுருக்காங்க. அண்டு அந்த சூழல் வந்து ரொம்ப அலாமிங்காக இருக்குது. பட் நான் கொடுத்துருக்கேன் 2022லேருந்து ப்ரொக்ரெசிவ்லி 2027 முதல் ஹாஃப் வரைக்கும் இந்த மாதிரியே ஹீட் கண்டிஷன்ஸ் குளோபலில் இருக்கும் அப்படின்றது. அதுவுமே again I have given 23 degrees and above, 23 degrees and above தான் ஜாஸ்தி இருக்கும். இந்த நம்ம ஜோனில் வந்து டாலரபிளாக தான் இருக்குன்றது. பட் அந்த மேலே இருக்கிறது வந்து திருப்பியும் வந்து அந்த அது வந்து there is ரெண்டு காரணிகள். ஒன்று வந்து சூரியனோட தாக்கம் எப்போவுமே வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கு. ஒரு வருஷம் ஜாஸ்தியாகிறது, ஒரு வருஷம் கம்மியாகிறதுக்கு என்ன காரணம்னு விஞ்ஞானிகள் சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. பட் இதுக்கு பின்னாடி ஆக்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் வேதிக் சயின்ஸில் இருக்குது. அந்த ஜியோசென்ட்ரிக் ஸ்டடியை வச்சு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி குறிப்பாக சொல்ல முடியுது. எப்படி இந்த 16 to 80 degrees latitudeக்கு மேலே இருக்க ஏரியா பிரிக்கிறனோ, அதே மாதிரியா 23 degrees and above இருக்கிற ஏரியாவில் இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை இருக்கும்னு கொடுத்துருக்கேன். அதிலே என்னோடய குளோபல் ஃபோர்காஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா 23 degrees and below, that is minus ஏரியாவில் எக்ஸ்ட்ரீம் வின்டர் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆஸ்திரேலியாவில் இத்தனை காலம் இல்லாத அளவுக்கு ஸ்னோஃபால் இருக்குது. டாஸ்மேனியாவில் இருக்கும், பட் சவுத் ஆஸ்திரேலியாலாம் வந்துருச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி பனிப்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நார்தன் ஹெமிஸ்பியரில் ஹீட் இருக்குன்னு சொல்லிருக்கேன், அண்டார்டிகாலையும் அந்த ஹீட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது என்னென்னா, எர்த் வந்து குளோப், இந்த குளோபில் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணுது. அந்த பர்டிகுலர் ஃபோர்ஸ் ஆக்ட் பண்ணும்போது it has எப்போவுமே ஒரு க்ளவுடாக இருந்தாலும் இது சரி, நம்ம போலுக்கு போகும்போது போலோட கிராவிடேஷன் ஃபோர்ஸ்லையும் அது வந்து சுற்றுறது இல்லையா, அது டெஃபினட்டாக ஸ்லிப் ஆகும்போது it directly come to the down south. அது அண்டார்டிகல். அது அண்டார்டிகாலையும் இந்த வருஷம் அபவ் நார்மல் டெம்பரேச்சர் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இது எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்பட்டிருக்க விஷயமே தவிர பொத்தம்பொதுவாக கட்டம் போட்டு இந்த கட்டத்தில் எது இருக்குது அந்த கட்டம் அப்படி கிடையாது. இது இயற்கையாக இந்த பிளானட்ரி இன்ஃப்ளூயன்ஸ் எந்த ஆக்சஸில் இருக்குது, எந்த லேட்டிடியூடில் இருக்குது, எந்த லாஞ்சிடியூடில் இருக்குன்றது குறிப்பாக சொல்ல முடியும். அதில் என்னுடைய கத்துக்குட்டி மெத்தடில் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன்.
எஸ் சார். இப்போ டிசம்பர் நெருங்கிட்டு இருக்கு. சென்னைக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் இந்த ஆண்டுக்கு?
சென்னையில் வந்து 1-2 இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு நிச்சயமாக இருக்குது, க்ளவுட் பஸ்ட் ரிலேட்டட். பட் மெயினாக நம்ம ஒரி பண்ண வேண்டியது வந்து தென் மாவட்டங்கள், மத்திய தென் மாவட்டங்கள் ரொம்பவே ஒரி பண்ணணும். இனிஷியல் சைடு நான் சொல்கிறேன் இல்லையா, செப்டம்பர் லாஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பித்து அந்த பீரியட்லாம் சென்னைக்கு நிச்சயமாக பாதிப்புகள் உண்டு.
ஒரு நாளில் 20 சென்டிமீட்டரோ இல்லை 3 நாளில் தொடர்ந்து 15 சென்டிமீட்டர் போது நம்ம சென்னை மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட்டு புயல் சின்னம்ன்றது வந்து 1 2 தான் நான் வந்து சென்னைக்கு, அதாவது மகாபலிபுரம் டு நெல்லூர், அப்புறம் பாண்டிச்சேரி டு சென்னை அப்படின்னு கொடுத்துருக்கேன். பாக்கி எல்லாமே தென் மாவட்டங்கள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோடய குறிப்புகள்லாம் அந்த சொல்லிருக்க லொக்கேஷன்ஸ் இருக்குது, அது பார்த்துக்கலாம். நான் இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
Yes sir. இப்போது நீங்கள் இது சம்மந்தமாக உங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்களா? கவர்மெண்ட்லேருந்து எதுவும் அணுகுனாங்களா?
இல்லை, நான் எப்போவுமே பிஎம்ஓக்கு என்னோடய ட்விட்டில் வந்து டேக் பண்ணுவேன். ஒரு டிசாஸ்டர் நடந்த உடனே என்னுடைய ஃபோர்காஸ்ட் பேஜு ப்ளஸ் வந்து என்னோடய எய்ம், இது வந்து முன்னாடியே சொல்லக்கூடிய விஷயங்கள். இது வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஒன்று இருக்குது, அப்புறம் நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது. அவங்க எல்லாருக்குமே டேக் பண்ணுவேன். என்னுடைய திருப்பி திருப்பி சொல்கிறது விஷயம் என்னென்னா, என்னுடைய லிமிட்டேஷன்ஸ் இவ்வளோ தான். I am not a qualified person in any of these fields. But என்னுடைய ஆராய்ச்சியில் இந்த அளவுக்கு துல்லியம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ துல்லியம்ன்றனா பழசை பற்றி பேச வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்குது, நான் அதனால பேசுவேன் தவிர பழம்பெருமையை சொல்கிறது அப்படின்ற மாதிரி ஆகும், அது கூடாது. நான் வந்து 2009 மான்சூன் ஃபெயிலியராக இருக்கட்டும், 2015 வந்த பெரும் வெள்ளமாக இருக்கட்டும், 2011 வந்து தானே புயலாக இருக்கட்டும், 2018 வந்து கஜா சைக்ளோனாக இருக்கட்டும், 2014 வந்து ஹூடூர் சைக்ளோனாக இருக்கட்டும், தென் 2023 வந்து பெருமழை வெள்ளம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். இது வந்து என்ன உபயோகம்? இது வந்து அரசாங்கம் இந்த ஆராய்ச்சியை கையில் எடுத்தால் இது ஒரு இது அரசாங்கத்துக்கு ஒரு முக்கியமான வெப்பன். நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது திருப்பி இப்போவும் ரிப்பீட் பண்ணுறேன். கோவிட் வந்தபோது எல்லாரும் அது வந்து நெகட்டிவாக பார்த்தபோது அந்த கோவிடை வச்சு ஒரு உலக மக்களுக்கு நல்லது பண்ண முடியும்னு காமிச்சு கொடுத்தது நம்ம இந்திய அரசாங்கம். ஃப்ரீயாக நிறைய சின்ன சின்ன கண்ட்ரீஸ்க்கு கொடுத்து அவங்க எல்லாருமே வந்து இந்தியா ஒரு தங்களை காத்த ஒரு கண்ட்ரி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு. அது மாதிரியா இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே சொல்லும்போது அந்த கண்ட்ரியில் வந்து இந்த ஜோனில் இருக்க ஏரியா உங்களுக்கு அஃபெக்ட் ஆக போகுது, அங்கே இருக்க மக்கள் அந்த இடத்துலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுங்க, என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமோ எடுத்துகிட்டு போயிடுங்க, அதுக்கப்புறம் திருப்பி we can rebuild it அப்படின்ட்டு. ஏன்னா எந்த ஏரியாவும் தொடர்ந்து 10 வருஷம் அஃபெக்ட் ஆனதுன்னு ப்ரூஃபே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ இதுலேயே இமாச்சல் பிரதேஷ்லேயே உத்தராஞ்சல்லையே எடுத்துட்டிங்கன்னா கேதார்நாத் ஒரு வாட்டி அஃபெக்ட் ஆச்சு. இந்த வருஷம் கேதார்நாத் வரல, அதனால் இப்போ கேதார்நாத் உத்தராஞ்சல் இல்லைன்னு அப்படி கிடையாது. அந்த ஆக்சஸ் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். அதை துல்லியமாக கணிக்கக்கூடிய விஞ்ஞானம் தான் இது. அது என்னுடைய லிமிடேஷன்ஸ் வச்சுன்னு இவ்வளோ தான் சொல்ல முடியும்னு சொன்னாங்கன்னா they are not into research. இதை எடுத்துகிட்டு போகணும். இதை ஒரு வருஷம் துல்லியமாக ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த 100 வருஷம் இல்லை 1000 வருஷத்துக்கு நம்ம ஒரு கேலண்டர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு போகணுன்றது என்னோட opinion. நான் திருப்பியும் சொல்கிறேன், இப்போ உத்தராஞ்சலில் நடந்த விஷயங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த உத்தராஞ்சலில் நடக்க போகுது, இவர் சொல்லிருக்க ஜோன் வந்து அங்கே தான் வருது அப்படின்னும் போது அந்த நீர்நிலைகளோட கரையெல்லாம் செக் பண்ணியிருந்தாலே இவ்வளோ பாதிப்பு வந்திருக்காது.
ஒரு க்ளவுட் பஸ்ன்றது இவங்க சொல்கிறது வந்து 25 சென்டிமீட்டர் மழை, 25 சென்டிமீட்டர் மழை இவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்குமான்னு கேட்டுக்கிட்டாங்கன்னா it's a question mark. அதை கூட ஆட் பண்ணது வந்து அங்கேருந்து நீர்நிலைகள் வெடிக்குது, கிளேசியர் மெல்ட் ஆகி வருது. அதனால் சில சமயத்தில் நம்ம மேன்மேடாக சில சமயத்தில் முன்னாடியே பண்ணி வச்சுக்கணும். இப்போ சென்னை வெள்ளத்தை பற்றி கூட சொல்லும்போது, 2015 வெள்ளத்தை பற்றி சொல்லும்போது கூட நான் கேள்விப்பட்ட உண்மையாக என்னன்னு தெரியாது. அதிகார வர்க்கம் வந்து அந்த செம்பரப்பாக்கம் லேக்கை வந்து சரியான சமயத்தை திறக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. அங்கே லேக்கை பார்த்துக்கிறவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க, சார் ரொம்ப ஃபுல்லாகிட்டு இருக்கு, ரொம்ப சார். அப்போ வந்து ஒரு ஸ்டேஜ் வந்தபோது அவங்க அங்கே லேக் பார்த்துக்கிறவங்க அதிகாரம் சொல்லிட்டாங்க, சார் இனிமேலேருந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது சார், அதுவாகவே உடஞ்சி போய்க்கிடும் சார். அதுக்கப்புறம் தான் they got panic and open பண்ண சொன்னாங்க. ஸோ அளவுக்கு மீறி ஓப்பன் பண்ணும்போது பெரும் வெள்ளம் சிட்டியால் ஹேண்டில் பண்ண முடியும். அதையே வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்திருக்காதா இருக்கும். ஆமாம், அந்த மழையோட பாதிப்பும் தான் இருந்திருக்குமே தவிர ஒரு பெரும் வெள்ளம் வந்து சென்னையே ஒரு 15 நாளைக்கு ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு ஆயிருக்காது. ஸோ அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க சைட்லேயும் சில ரோல்ஸ் இருக்குது. அது மாதிரியான நிகழ்வுகள் இந்த வரப்போகிற நாட்களில் தமிழ்நாட்டை நகழக்கூடாதுன்ற ஒரு பெரிய விருப்பத்தில் இந்த சந்தர்ப்பத்தை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
எஸ் சார், உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
எனக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற சந்தர்ப்பத்துக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி.
நன்றி.